சுவையான மொறுமொறு வாழைக்காய் வடை. வடையை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. எவ்வளோ நல்லா இருக்குது வடை, மொறுமொறுன்னு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வடையில் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், உப்பு, பச்சை மிளகா இன்னும் நல்லா போட்டு பிசைஞ்சி செஞ்ச அற்புதமான வடை. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க விடவே மாட்டீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. வாழைக்காயில் பொரியல், சிப்ஸுன்னு பண்ணுறத விட இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அத்தியாவசிய ஊட்டச்சத்து நிறைஞ்ச காயே, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது, நம்மளை தொற்று நோயிலிருந்து
பாதுகாக்கிறது. நார் சத்து நிறைஞ்சிருக்கு.
விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது இதில். வாழைக்காயில் சுவையான வடை செய்கிறத பற்றி ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ரிலேட்டட் வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப சுலபம். இந்த வடை எல்லாருக்கும் கட்டாயம் பிடிக்கும்.